ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாக எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான Aval laddu தான் பண்ணியிருக்கோம். இந்த லட்டில் வெறும் அவல் மட்டும் இல்லை, நமக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. இதில் போட்டிருக்க பொருள் எல்லாமே சத்தானது தான். குழந்தைங்க ஒரு நாளைக்கு 2 லட்டு சாப்பிட்டாங்கன்னா போதுங்க, எல்லா சத்துக்களும் அவங்களுக்கு கிடச்சிடும். இந்த ஹெல்த்தியான லட்டு செய்ய என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இதுக்கு அளவெல்லாம் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு நிறைய செய்யணுன்னா நிறைய அவல் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கேற்றது போல் எல்லா பொருளையும் போட்டுக்குங்க. அவல் நனையிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதை லட்டு பிடிக்க போகிறோம், அதனால தான். முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். பாதம் கொஞ்சம் ஒரு 5-6 எடுத்திருக்கேன். ஒரு கப்புன்றதுனால நான் இதுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒரு 6 பேரிச்சம்பழங்களை அதில் நான் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்குள்ளே அவல் நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக ஊறிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பாதம் பேரிச்சம்பழங்களை இதோடு சேர்த்துடலாம். திராட்சை பிடிச்சாலும் இதை சேர்த்துக்கலாம் நீங்கள், உலர் திராட்சை. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. ஏற்கனவே பேரிச்சம்பழம் போட்டிருக்கிறதுனால இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி லட்டு போல் நம்ம பிடிச்சிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான லட்டு மட்டும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியான லட்டும் கூட. நிறைய வீட்டில் குழந்தைங்க சரியாகவே சாப்பிடாம ரத்த சோகை வருது, அதுக்கப்புறம் மயக்கம் வருது, வயிற்று வலி வருது, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல. அதுபோல் குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி செய்து கொடுத்தீங்கன்னா தேவையான சத்துக்கள் கிடச்சி அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம லட்டை எல்லாத்தையும் மொத்தமாக பிடிச்சு வச்சிடலாம். இது போல் பிடிச்சு வைக்கிற லட்டை அப்படியே கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா இதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ இதை ஒரே ஒரு ஆவி, அதாவது இட்லி சட்டியில் வச்சு கொஞ்சம் அவிச்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எது எது நம்ம தெரியாத ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம், இது பாரம்பரியமாக நம்ம சாப்பிட்டுட்ருக்க உணவு. இதில் எந்த விதமான கலப்படமும் கிடையாது. நம்ம கையாலேயே இதை செய்கிறோம். அதனால் ஆரோக்கியமும் இருக்கும், சத்தும் இருக்கும். இப்போ சூப்பராக ஒரே ஒரு ஆவியில் வெந்துருச்சு பாருங்கள். வெந்ததை எடுத்து அப்படியே பரிமாறிக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள் ஒரு முறை, ரொம்ப டேஸ்ட்டாக மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. சத்தான ஹெல்த்தியான Aval laddu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப கமகமன்னு வாசனையாக இருக்குது. சூடாக இருக்கும்போது அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனல் நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை மறந்துடாதீங்க. லட்டு பாருங்கள், ஒன்றே ஒன்று எடுத்து காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.